December பதிமூன்று புனித லூசியா. இத்தாலி நாட்டில் சிராக்யூஸ் பகுதியில் வாழ்ந்த செல்வந்த குடும்பத்தில் கிபி இருநூற்று எண்பத்து மூன்றாம் ஆண்டு பிறந்தார் லூசியா. சிறுவயதில் தன் தந்தையினை இழந்த இவர் தன் தாயார் யுத்திசியாவினால் இறைபக்தியோடு வளர்க்கப்பட்டார். தன் கன்னிமையினை இறைவனுக்கு அர்ப்பணித்து இறைப்பணிகளை செய்ய விரும்பிய இவருக்கு இவரது தாயார் திருமணத்திற்கு நிச்சயம் செய்துவிட தம் அர்ப்பண வாழ்விற்காக ஆண்டவரிடம் ஜெபித்தார். ஆண்டவரின் அருளால் லூசியாவின் விருப்பத்தினை இவரது தாயார் ஏற்றுக்கொள்ள லூசியா தனக்கு நிச்சயம் செய்யப்பட்ட இளைஞரிடம் தன் கன்னிமையினை இறைவனுக்கு அர்ப்பணித்து விட்டதாக தெரிவித்து திருமணத்திற்கு மறுப்பு தெரிவித்தார். இவரது காலத்தில் ரோமை பேரரசன் டயோக்ளியஸினால் கிறிஸ்தவர்கள் கொன்றழிக்கப்பட லூசியாவின் திருமணத்திற்கு நிச்சயம் செய்யப்பட்ட இளைஞன் சிசிலி நகரின் ஆளுநரிடம் லூசியா கிறிஸ்தவர் என்பதை அடையாளம் காட்டினான். சிசிலியின் ஆளுநன் கோபமுற்று லூசியாவை கைது செய்து கொலைக்களத்திற்கு இழுத்து வருவதற்கு காவலர்களை அனுப்பி வைக்க இறைவன் லூசியாவினை இழுத்துச் செல்ல முடியாதபடி ஒரே இடத்தில் நிலைநிறுத்தி வைத்தார். ஆளுநனின் ஆணைப்படி லூசியாவினை சுற்றிலும் விறகு கட்டைகள் அடுக்கப்பட்டு தீ மூட்டப்பட லூசியா தீயின் நடுவில் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து உயிரோடு அப்படியே நின்றார். தூய்மையான உள்ளம் இறைவன் வாழும் ஆலயம் என்று கூறி ஆண்டவரை போற்றி புகழ்ந்து வாழ்ந்த லூசியா கிபி முன்னூற்று நான்காம் ஆண்டு டிசம்பர் பதிமூன்றாம் நாள் தலை வெட்டப்பட்டு மறைசாட்சியாக விண்ணகம் சென்றார். தான் வாழ்ந்த காலத்தில் தன் குடும்பச் சொத்தின் பெரும் பகுதியினை ஏழைகளுக்கு பகிர்ந்தளித்து ஆண்டவரின் பணிகளைச் செய்த லூசியாவினை திரு அவை புனிதராக உயர்த்தி கண் பார்வை குறைபாடு உள்ளவர்களின் பாதுகாவலராக அறிவித்தது. புனித லூசியாவின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் கண்களில் குறைபாடு உள்ளோருக்காகவும் அவர்களின் விழிகளை ஆண்டவர் தொட்டு குணப்படுத்தும்படியாகவும் ஜெபிப்போம்.